Down there, you give your coins to the church. மொழிகளிலே ஜெபமாக ஜெபிக்கப்படும். தேசிய ஒருங்கிணைப்பின் அடையாளமாக.
ப்ரே பண்ணிட்டு சாமி, ஏன் சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆ
என்னால முடிஞ்சது பழமெல்லாம் சாமி கொடுக்கணும்.
உள்ள போடுங்க. அழகுங்கடா, சூப்பருங்கடா, அழகு.
நான் போடுற ஐநூறுரூவா.
மொட்டை மெழுகுவர்த்தி பற்றி வச்சியா? ஆ மெழுகுவர்த்தி பற்றி வச்சியா? சரி எடுத்து விடுது. எத்தனை மெழுகுவர்த்தி பற்றி வச்ச?
ஒன்
ஆ
ஒன் ஒன்
என்ன எங்கள் அப்பாவை காணா. நான் ஒன்று பற்றி வச்சேன், அம்மாச்சிக்கு ஒன்று. அம்மாச்சிக்கு மெழுகுவர்த்தி பற்றி வச்சிங்களா? ம் என்னடா பண்ணுறீங்க? பாட்டு பாடுறீங்களா? என்ன பாட்டு பாடுறாங்க?
புரியாத பாஷை.
இங்கே பாடுங்க, வச்சு பாடுங்க.
வெஜ்ஜில் இல்லை, நான்வெஜ்ல பாடுவேன்.
சரி சரி சரி, மைக் வச்சு பாட்டு பாடுறீங்களா? அழகு கொண்டுவீங்க.
என்ன கப்பலை இப்படி ஒண்ணு கிடைக்கிறது அவசரத்துக்கு எல்லாம்
ஓகே, இனியாளுக்கு வெற்றிகரமாக இரண்டாவது மொட்டை
மொட்டையா?
மொட்டையை அடித்து முடிச்சாச்சு.
ஏ வெயில் தாங்க முடியல, போட்டாங்க
இன்னைக்கு வந்து வேளாங்கண்ணியில் இன்னைக்கு கொடி ஏத்துறாங்க.
முடியாதுறாங்க.
கொடி கொடி ஏத்துறாங்க. ஜெகஜோதியா இருக்கு இன்னைக்கு வேளாங்கண்ணியே. இந்த ஒரு மொட்டை திட்டு திட்டு
ஐயா ஐயா திட்டுறீங்களா சாமி? எப்படி திட்டுவீங்க?
திட்டு அடி விடு.
அங்க ஐயா நம்மளுக்கு நிறைய செலவு பண்ணாரல்ல, அப்புறம் எதுக்கு திட்டுறீங்க?
திட்டு.
சாரி சொல்லு. சொல்ல மாட்டீங்களா?
திட்டு.
திட்டுவீங்களா? எப்படி திட்டுவீங்க? எப்படி திட்டுவீங்க? இன்னும் காசு வேணும்னு கேட்பீங்களா? ஐயா இன்னும் காசு வேணும்னு கேட்பீங்களா? எப்படி கேட்பீங்க? எங்க கேளு.
கேளு. மொட்டை மொட்டை தொப்பி வாங்கி கொடுத்தீங்களான்னு கேளு.
கொண்டா, நான் போய் பவுபாவை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
தொப்பி வாங்கி கொடுத்தீங்களான்னு கேளு.
கொண்டா, பவுபாவை கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு வந்துடுறேன். பவுபாவை கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டா வேண்டாமா உனக்கு? ஆ
ஐயா சாரி சொல்லி, சாரி சொல்லி. சொல்ல மாட்டியா? ஏன்? சரிவா, இந்த பத்து நிமிஷம் இன்னும் போனால் இந்த மறுபடியும் காசு கேட்டாலும் கேட்பாங்க. வெளியே போய் பேசிட்டு இருக்கலாம் காரில்.
எடு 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 பையன் ஒவ்வொரு.
ஏய் டாட்டா.
பாபா கொண்டா, நான் வச்சுக்கிறேன். பாய் சொல்லி அப்பா கிட்ட பாய்.
பாய். ஒட்ட பாஸ் தங்க இங்க பாரு, இப்படி சொல்லு.
பார்த்து போ போ போ.
ஒட்ட பாஸ்.
அடே அடே, அடே, பாரு. அங்கே பார்த்து போடா.
கம்.
ம் சரி.
தூக்கிட்டு போ.
எங்கடா தண்ணி? ஏ தண்ணி எங்க போட் இருக்குது பாரு, இங்க பாருங்க.
அதுல
ஏய் தண்ணி எங்க? ஒட்டகம் நிக்குது பாத்தீங்களா? ஒட்டகம்.
அழகுக்கு மொட்டை போட்டாச்சு, கிளம்புறோம் நாங்க. போலாமா? ம்.
இந்த சைடு கார் இருக்கு. இது இப்படி வந்து
படகு.
படகு.